Welcome to Vijay Updates. Sirakadikaa Aasaiயில் இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா, முத்து ஃப்ரெண்டு முத்துக்கு ஃபோன் பண்ணி, அந்த அருண் வந்து என்னோடய வண்டிக்கு வந்து ஃபைன் போட்டார், நான் எல்லா பேப்பர்ஸும் கரெக்டாக தான் வச்சுருந்தேன், ஆனால் ஃபைன் போட்டார் அப்படின்றாங்க. முத்து வந்து அவன் வேணும்னு பண்ணுறான், நீ என் ஃப்ரெண்டுன்னு, அவனோட கொட்டத்தை வந்து நான் அடக்கிறேன் அப்படின்றாரு. அதை கேட்டுட்டு விஜய் வந்து, என்ன ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு கொட்டத்தை அடக்கிறேன்றீங்களா, என்னை கிண்டல் பண்ணுறீங்களா அப்படின்றாங்க. இப்போ மீனா வந்து நடந்ததை சொல்கிறாங்க. நான் எதுவுமே சொல்லலை, யாரோ அம்மாட்ட அப்படி தப்பாக சொல்லியிருக்காங்க அப்படின்றாங்க. அப்போ கண்டிப்பாக கொட்டத்தை அடக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சிரிக்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து அருண் வந்து வராரு. எங்கள் அம்மா வந்து நல்லா பார்த்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு பணம் கொடுக்குறாங்க. நான் வந்து பணத்துக்காக இதை பண்ணலை அப்படின்றாங்க. இல்லைம்மா, இந்த காலத்தில் இப்படி ஒரு பொண்ணு வந்து இருக்கிறது ரொம்ப பார்க்குறது ரொம்ப அபூர்வம், நீ வந்து கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு ஃபோன் நம்பர் அட்ரஸ்லாம் கொடுக்குறாங்க. அந்த டைமில் மீனா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நான் ஒரு பெரிய ஆர்டர் எடுத்திருக்கேன், நீயும் ஹெல்ப்புக்கு பூ கட்ட வரணும் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே மீனா ஃபோன் பண்ணி கூப்பிட்றாங்க. எல்லாருமே வந்து பூ கட்டுறதுக்கு வந்து எல்லாம் ரெடியாகி போகிறாங்க. இப்போ வந்து விஜயாவுக்கு வந்து கால் வருது. சிந்தாமணி ஃபோன் பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து உங்கள் மருமகளை வந்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்பாமல் பார்த்துக்கோங்க, இந்த ஆர்டரை வந்து செய்ய விடக்கூடாது அப்படின்றாங்க. விஜயா வந்து எல்லாரையும் முதல்ல வீட்டிலேருந்து சீக்கிரமாக அனுப்பணும், அப்போ தான் நம்ம ஏதாவது தடங்கல் பண்ணலாம் அப்படின்னு மனோஜ், ரோஹிணி, அண்ணாமலை எல்லாரையும் வந்து சீக்கிரமாக நீங்கள் வேலைக்கு கிளம்புங்கன்னு அவசரப்படுத்துகிறாங்க. முத்து வந்து பூ வாங்குறதுக்காக போகிறாரு. சீக்கிரமாக மண்டபத்துக்கு வந்துட்டு நாங்களாம் அங்கே வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜயா வந்து ஒரு ஐடியா பண்ணுறாங்க. கை வந்து இழுத்துக்கிட்ட மாதிரி வந்து நடிக்கிறாங்க. மீனா வந்து இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்தீங்க, இருங்க நான் போய் அவருக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்றாங்க. அதுக்கு விஜயா அதெல்லாம் வேணாம், ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஐஸ் ஒத்தரமும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை வெந்நீர் ஒத்தரமும் கொடுத்தா சரியாக போயிடும், நீ அதை செய் அப்படின்றாங்க. மீனா வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து தவிச்சு நிற்கிறாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே வந்து முத்து வந்து பார்த்திங்கன்னா ரோஹிணியோட அம்மாவையும் அவங்க பையனையும் வந்து மீட் பண்ணுறாங்க. என்னம்மா எப்படி இருக்கீங்க அப்படின்னு விசாரிக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம்.